அன்பர்களே, நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சர்வலோக மக்களையும் வசப்படுத்தக்கூடிய, அதாவது வசியம் பண்ணக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வசிய பிரயோக முறையை பற்றி காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஒளிச்சுவடியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாசித்து காட்டுறேன் பாருங்கள். இன்னும் ஒரு வசீகர மார்க்கமது பகல் பகர்வேன் அறிவுடனே சீடனுமே கேளடா. சரிங்களா? அடுத்து ஆதிவாரமது தொட்டு வெண்குன்றில் மூலியா வெண்குன்றில் மூலி சமுலமது வாங்கி அவ்வாறோ வெண் எருக்கமது சமூலம் கூட்டி குங்குளியம் வெண்ணாவின் சாணமது ஏற்றி மறித்து ஓம் ஆம் ஜெய ஜெய மோகினி வாவா என்று ஆத்தாளை வணங்கி திலகமிட சகல பாமரரும் உன் வசந்தாமோ. மறுபடியும் நான் வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. இன்னும் ஒரு வசீகர மார்க்கம் பகர்வேன், அதாவது இன்னொரு வசீகர பிரயோக முறையை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அறிவுடனே சீடனுமே கேளடா, இதை வந்து புத்திசாலித்தனமாக கேட்டுக்க அப்படிங்கிறார். சீடனை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. ஆதிவாரம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தொட்டு ஆதிவாரம் அன்னைக்கு வெண்குண்டில், இல்லைன்னா வெண் குண்டுமணி இருக்குல்ல, வெள்ளை குண்டுமணி, அதனுடைய மூலி சமுலம், வெண்குன்றில் மூலி சமுலம் அது வாங்கி, சமுலம் அப்படின்னா அந்த மூலியோடைய முழுச்செடி, மூலிகை வெண் வெள்ளை குண்டுமணியுடைய முழுச்செடி. சரிங்களா? வேர் மட்டும் கிடையாது, முழு செடியவும் வாங்கி அவ்வாறே வெண் எருக்கமது சமுலம் கூட்டி, அதே போலவே வெள்ளெருக்கனுடைய செடியவும் மொத்தம் வேறு செடி எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி குங்குளியம் வெண் ஆவின் சாணம், அதாவது வெள்ளை பசுமாடு இருக்கு இல்லையா, அதனுடைய சாணத்தை அதனுடைய சாணத்தை சொல்கிற அது கூட குங்குளியம், இந்த இரண்டு மூலிகை வெள்ளை குண்டுமணி செடி அதே போல் வெள்ளை எருக்கனுடைய செடி ரெண்டையும் சேர்த்து குங்குளியமும் அது கூட சம அளவு சேர்த்து வெள்ளை மாட்டுடைய சாணத்தையும் சேர்த்து ஏற்றி மறித்து, அதாவது உருட்டி ஓம் ஆம், அதாவது மறித்து அப்படிங்கிறது புடம் போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, சரிங்களா? எருராட்டி வச்சு நம்ம எரித்தோம் அப்படின்னா இந்த உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா வெந்துடும், வெந்து சாம்பல் திருநீராக மாறிடும். சரிங்களா? இந்த திருநீரை கையில் வச்சுட்டு ஓம் ஆம் ஜெய ஜெய மோகினி வா வா என்று ஆத்தாளை வணங்கி, சரிங்களா, இந்த சாம்பலை கையில் வச்சுட்டு ஓம் ஆம் ஜெய ஜெய மோகினி வா வா என்று, ஓம் ஆம் ஜெய ஜெய மோகினி வா வா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி மோகினியை மனமாற வணங்கி நம் நீங்கள் நெத்தியில் திலகமிட பாமரரும் உன் வசந்தாமோ, அதாவது சகல மக்களுமே உன் வசமாவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? நான் சொல்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுவடியில் உள்ளதை படிக்கும்போது ஒரு சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு புரிஞ்சிருக்காது. அதனால தான் நான் அர்த்தமும் நான் சொன்னேன். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இரண்டு மூலிகையவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிடிங்கிருங்க. காப்பு கட்டி தான் பறிக்கணும். அதை அவங்க சொல்லலை சொல்லியில், ஆனால் காப்பு கட்டி தான் பறிக்கணும். சரிங்களா? காப்பு கட்டி பறித்து எடுத்து அதை விட சம அளவு குங்குளியமும் சேர்த்து, சரிங்களா, ரெண்டு மூலிகைக்கும் சம அளவு குங்குளியம் சேர்த்து வெள்ளை மாட்டுடைய பசுவையும் சே பசுஞ்சாணத்தை சேர்த்து உருட்டி ஒரு உருண்டை மாதிரி நடுவில் மூலிகையை வச்சு குங்குளியம் வச்சு அது மேலே பசுஞ்சாணம் சேர்த்து உருட்டி புடம் போட்டு நல்லா புடம் போட்டிங்க அப்படின்னா, அதாவது எர்ராட்டியை வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா வெந்து நல்லா சாம்பலாயிரும். இந்த சாம்பலை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஓம் ஆம் ஜெய ஜெய மோகினி வா வா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். எத்தனை முறைன்னு சுவடியில் குறிப்பிடலை. இதை வந்து குறைஞ்சது ஆயிரத்தெட்டு முறையாவது இருக்கும். சரிங்களா? திலகமிட சகல மக்களும் வசந்தாமோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷய முறையை நீங்கள் பிரயோகம் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல நம்பிக்கையோடு பிரயோகம் பண்ணுங்கள். ஏன்னா மாந்திரிக விஷயங்களை பொறுத்தவரை அவநம்பிக்கையோடு பிரயோகம் பண்ணிங்கன்னா பலன் தராது. சரிங்களா? அதனால் இதை முழு நம்பிக்கையோடு பிரயோகம் பண்ணுங்கள். இதற்கு எதுவும் சாபம் உண்டானா, இந்த மந்திரத்துக்கோ இதுக்கோ சாபம் உண்டானா அப்படி எதுவும் சொல்லப்படலை. சாபம் இருந்தது அப்படின்னா காளிமாமுனி கண்டிப்பாக இந்த மந்திரத்துக்கு சாபம் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக சொல்ல கிடையாது. அதனால் இந்த மந்திரத்துக்கு சாபம் இல்லை, தாராளமாக நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். அதே போல் இந்த பிரயோக முறையை நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்க, செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் காளிமாமுனியை மனமாற மனசில் நினச்சி வணங்கிக்கோங்க. சரிங்களா? வணங்கிட்டு இதை பிரயோகம் பண்ணுங்க. ஏன்னா இந்த சோடி முறையில் அவர் தான் இதை கொடுத்துருக்காங்க. ஏன்னா கொடுத்த குருவை நம்ம கண்டிப்பாக வணங்கணும். சரிங்களா? அதனால் காளிமாமுனியை மனசில் நினச்சி மனமாற வணங்கிட்டு கிழக்கு திசை பார்த்தபடி வணங்கணும். எப்போதுமே காளிமாமுனியை நீங்கள் வணங்கும்போது கிழக்கு திசை பார்த்தபடி வணங்கணும். சரிங்களா? வணங்கிட்டு இந்த பிரயோக முறையை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் தரும். இது வந்து இதை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு போகிற காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சகலரும் வசியமாவாங்க. தொழிலுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். உங்களை யாரும் சதாகாலம் திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட உங்களுக்கு வசமாகி நல்லா அன்பாக பேசுவாங்க, திட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் அருமையாக வேலை செய்யும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.